வணக்கம் நேர்களே, 20ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். ரிஷபராசி நேர்களே, எண்ணங்கள் வெற்றி பெறும். தைரியமாக செயலாற்றுங்கள். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, பணம் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். இடமாற்றத்தால் நன்மை உண்டு. ஓரளவுக்கு நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள், வீண் விரயங்களை தவிர்ப்பது அவசியம். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நல்ல நட்புகளுக்கிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். பொறுமையுடன் செயலாற்றீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம். சிம்மராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிட்டும். பெரிய மனிதர்களின் உதவியால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களின் நீண்டகால கனவுகள் நனவாவதற்கான சூழலும் தென்படுகிறது. வரும் வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கன்னிராசி நேயர்களே, மனசோருக்கு இடம் கொடுக்காதீர்கள். தன்னம்பிக்கை வெற்றியை ஏற்படுத்தும் என்பதை உணருங்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். துளாராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். வாக்குவாதங்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் தொடர்வதற்கான சூழல் தென்படுகிறது. எனவே எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வண்டி வாகனம் செல்லும் போது பொறுமை அவசியம். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எனினும் சட்ட சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். மனதிலே அனாவசியமான பயம் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. இறை வழிபாடு அவசியம். மகர ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கும்பராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரடத்த செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். மீனராசி நேயர்களே, அவதானம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். கொடுக்கல் வாங்கல்களில் வீண் பிரச்சனைகள் இருக்கும். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் வேண்டாம்.